அனைத்து பண்பாட்டு நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் இன்னைக்கு மாறிக்கொண்டு வர ஒரு விஷயம், அது என்னென்னா அந்த எலக்ட்ரானிக் வாகனம் தான். அந்த எலக்ட்ரானிக் வாகனம் வந்த பிறகு நான் அந்த வாகனத்துலேயும் நிறைய மேம்பாடுகள் வந்துருச்சு. அடுத்தபடியாக பார்த்துட்டோம்னா மக்களிடமும் வந்து நல்ல ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அந்த விழிப்புணர்வு போதாது அப்படிங்கிறது தான் ஒரு என்னுடைய உள்ளுணர்வு, ஒரு மனசு மனக்குமுறலாக ஒரு ஒரு மாதிரி லேசாக இருந்தது. அது என்னன்னு வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அது குறிப்பாக என்னன்னு பார்த்துட்டோம்னா, அந்த எலக்ட்ரானிக் வாகனத்தினுடைய ஒரு பயன்பாடு, அதனுடைய அதாவது பெட்ரோல் டீசல் வாகனங்களில் இருந்தபோது நமக்கு இருந்த ஒரு ஆபத்து நம்ம எலக்ட்ரானிக் வாகனம் பயன்படுத்தும் போது இருக்கிறதில்ல. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் இந்த காணொலியில். அதில் முதல்ல வர்றது என்னன்னு பார்த்துட்டோம்னா, வ அந்த வாகனம் எலக்ட்ரானிக் வாகனம் நம்ம ஒரு ஒரு முடுக்கத்தை கொடுக்கும்போது, அதாவது ஆக்சிலரேட்டரை நம்ம முறுக்கும்போது என்ன ஒன்றா, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும், அது மேடு பகுதியாக இருந்தாலும், ஒரு பள்ளமான பகுதியாக இருந்தாலும், அல்லது சமதளமான பகுதியாக இருந்தாலும், அது உடனே அந்த பிக்கப்னு சொல்லக்கூடிய அந்த உடனடி ஒரு வேகத்தை எடுத்து அந்த இடத்த விட்டு நகர்ந்துருது. ஆனால் முன்னாடி காலத்தில் நம்ம முன்னாடி காலம்னு சொல்கிறத விட பெட்ரோல் டீசல் வாகனங்களில் அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு வேகம், அந்த ஒரு ஒரு இயற்கை கட்டமைப்பு அந்த வாகனத்தினுடைய எந்திரத்தில் என்ஜினில் இயற்கையாகவே கிடையாது. காரணம் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு டிவிஎஸ் எக்ஸல் வண்டியாக இருக்கட்டும், அதாவது ஸ்கூட்டர் டைப்பில் மொப்ப டைப்பில் நம்ம இருக்கக்கூடிய வாகனமாக இருக்கட்டும், அல்லது கியர் பைக்காக இருக்கட்டும், எதையுமே அதில் நம்ம பிடிச்சி நம்ம ஒரு ஆக்சிலேட்டர் முடுக்கத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அது என்ன ஆகும்னா, முதல்ல அது சுற்றுப்புற சூழ்நிலையை வந்து உற்று நோக்கும். அதுக்கு நல்ல குளிராக அப்படியே சில்லு சில்லுன்னு குளு குளுன்னு இரு இருந்ததுன்னா அந்த பெட்ரோலு எந்திரத்துக்கு அந்த என்ஜினுக்கு வர்றதுக்கு, அதாவது அது எரிஞ்சு ஆற்றலாக வர்றதுக்கு என்ன ஆகும்னா ஒரு மந்த தன்மை ஏற்படும். இதனால் என்ன ஆகும்னா, இந்த பனிக்காலத்தில், குளிர்காலத்தில், மழை மழை காலத்தில் அந்த வண்டி பிக்கப் ஆக முடியாமல் பின்னாடி ஏதாவது கனரக வாகனங்கள் வந்தாங்கன்னா அது மேலே மோதி இறந்துடுவாங்க இறந்துடுவாங்க அல்லது உடலில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும். இந்த ஒரு சிக்கல், இந்த ஒரு பயம், இந்த ஒரு சிரமம் நமக்கு இந்த எலக்ட்ரானிக் வண்டியில் கிடையாது. இதெல்லாம் வந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தயவுசெய்து இந்த மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். மக்கள்கிட்ட சொன்னால் மக்கள் இன்னும் அந்த பெட்ரோல் டீசல் வாகனத்தினுடைய மோகத்திலேயே இருக்கிறாங்க. அதை விட்டு வெளியில் வரணும். வெளியில் வந்துட்டு இந்த எலக்ட்ரானிக் வண்டியை பயன்படுத்தி பார்க்கணும்.
பயன்படுத்தி பார்த்தா தான் அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் புரியும். இந்த எலக்ட்ரானிக் வண்டி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேட்டில் ஏறினாலும் பள்ளத்தில் இறங்குனாலும் அது முப்பது கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நம்ம முறுக்குறோம்னா அந்த வேகத்துக்கு போய் தான் ஆகும். ஆனால் பெட்ரோல் வாகனங்கள் அப்படி கிடையாது. அது ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு நம்ம அதில் ஒரு விசையை ஒரு முடுக்கத்தை நம்ம உந்து விசையை கொடுத்தோம்னா தான் அது ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்கு வேகத்துக்கு வரும். அதுவும் மேட்டு பகுதியில் சொல்கிறேன். அதுவே பள்ளமான பகுதியில் பார்த்துட்டோம்னா அப்படியே தலைகீழாக இருக்கும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கொடுக்குறோம்னா நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு போகும். அப்போ நமக்கு வந்து அந்த வேக கட்டுப்பாடுங்கிறது நம்ம எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் வண்டியில் நமக்கு அதனுடைய சதவீதம் மிக அதிகமாக இருக்குது நம்ம பெட்ரோல் வாகனம் டீசல் வாகனங்களோடு ஒப்பிடும்போது. இன்னொன்று அடுத்தபடியாக நம்ம சொல்ல வேண்டாம், வில விலைவாசி. அதாவது பெட்ரோல் நம்ம போட்டு ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு நூற்றி மூணு ரூபாயோ நூற்றி அஞ்சு ரூபாயோ வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த வெ வில அல்லது டீசல் ஒரு தொண்ணூற்றி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா அல்லது நூறுரூவானே நம்ம வச்சுக்குவோம். அந்த ஒரு விலைக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த ஒரு எரிபொருளை ஊற்றி நம்ம கை காசு போட்டு செலவு பண்ணி நம்ம சுற்றுப்புற சூழ்நிலையும் மாசுபடுத்தி காற்றையும் மாசுபடுத்தி அதுக்கு காற்றை மறுபடியும் சுத்தம் பண்ணுறதுக்கு நம்ம செலவு பண்ணுற அந்த அத்தனை பணச்செலவுகளும் நமக்கு வந்து இந்த எலக்ட்ரானிக் வண்டியில் மிச்சம். ஏன்னா நம்ம வீட்டில் சார்ஜ் போட்டுக்கிறோம், மறுவூட்டம் கொடுத்துக்கிறோம். அடுத்தபடியாக நம்ம வண்டிக்கு அந்த சக்கரத்துக்கு தேவையான இது கூட காற்று கூட என்ன பண்ணுறோன்னா ஏதாவது ஒரு பெட்ரோல் பம்பில் நம்ம சுலபமாக அடிச்சுக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் இருக்குது. காற்று அடித்தாலும் எங்கே காற்று அடித்தாலும் நல்ல ஒரு அளவில் தான் அங்கேயும் இது பண்ணுறாங்க. இன்றைக்கி இருக்கிற ஒரு மு முன்னேற்றத்துக்கு மேம்பாட்டுக்கு காற்று அடிக்கிறதில் நமக்கு பிர பிரச்சனை இல்லாமல் போயிடுச்சு. அடுத்தபடியாக எலக்ட்ரானிக்கு வாகனங்களில் என்னென்ன ஒரு விஷயம் நமக்கு அதில் பெட்ரோல் டீசல் வாகனத்தோட இதில் என்னென்ன பயன்பாடுகள் அதிகம், அதை விட இது எந்தெந்த வகையில் உயர்ந்தது அப்படிங்கிறத அடுத்தது ரெண்டாவது பாயிண்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம என்ன அது பெட்ரோல் டீசல் வாகனங்கள் நம்ம வெளியே வெளியில் தெரிஞ்ச இடங்கள்ல வாட்டர் வாஷ் பண்ணலாம், தண்ணி ஊற்றி இது பண்ணலாம். ஆனால் இது அப்படி அந்த மாதிரி பண்ண முடியாது. நம்ம எந்த நிறுவனத்துக்கிட்டேருந்து வாங்கினோமோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்து முறையாக அது வாட்டர் வாஷ் பண்ணுற மற்ற சேவைகள் சர்வீஸ்லாம் பண்ண சொல்லி தான் வந்து நம்ம கொடுக்கணும். அது நம்ம ஒரு என்ன சொல்கிறதுன்னா பழக்கத்தில் நம்ம இந்த மாதிரி வெளியில் வாட்டர் வாஷ்னு சொல்லக்கூடிய அந்த வண்டியை வந்து சுத்தம் பண்ணுற அந்த ஒரு வேலையை நம்ம அதை பார்த்துக்கணும். அது அதில் அதை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டோம்னா நமக்கு அந்தந்த நிறுவனத்தில் கொண்டு போய் விட்டு நம்ம சர்வீஸ் பண்ணி எடுக்கிறது தான் நல்லா இருக்குது. அப்போ நமக்கு இதில் அது ஒரு விதத்தில் இது வந்து ஒரு குறைபாடாக தெரிஞ்சாலும் ஆனால் அது என்னன்னா அது நமக்கு தான் வந்து நல்லது. எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் சரி, அது பெட்ரோல் டீசல் வாகனமாக இருக்கட்டும் அல்லது நம்ம எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் வாகனமாக இருக்கட்டும், அதை நம்ம கண்ட இடத்துல கொண்டு போய் நம்ம வில க குறைவு அப்படிங்கிற பேரில் கொடுத்து நம்ம அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக நாசம் பண்ணுறதுக்கு நம்ம நிறுவனங்கள்லேயே நமக்கு வ வாகனத்தை விற்பனை பண்ண நிறுவனங்களே கொடுத்து அந்த சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த இந்த குறிப்பில் நான் சொல்ல வந்தது. இது இந்த இதை தாண்டி நமக்கு எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் மூணாவதாக என்ன பயன்படுதுன்னு பார்த்துட்டோம்னா, நம்ம பெ பெட்ரோல் எலக்ட்ரிக் வாகனங்களில் இருக்கக்கூடிய அந்த எந்திரமானது அதை ஸ்டார்ட்டு ஆரம்பித்து அதை முடுக்கி அதை நம்ம உதச்சி அல்லது வந்து பவர் ஸ்டார்ட் வச்சு அதை ஆன் பண்ணி நம்ம பின்னாடி ஒரு ஒருத்தரையோ ரெண்டு பேர்த்தையும் நம்ம உட்கார வச்சு ஓட்டிகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா முன்னாடி பின்னாடி அப்படியே ததும்பும். எப்படி குடத்துல தண்ணி ததும்புற மாதிரி வண்டியும் ததும்பும். இன்னொன்று ஒரு அளவுக்கு மேலே ஒரு வா சுமையை நம்ம அந்த மேலே உட்கார்றவங்களோ அல்லது வேறு ஏதாவது பொருளையோ வச்சோம்னா அது என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டை இழந்துரும். கட்டுப்பாட்டை இழந்து வா சாலைகளில் அங்கும் இங்குமா எப்படின்னா அந்த வாகனம் வந்து ஒரு உதற ஆரம்பிச்சிடும். ஜெர்க்கடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். உதற ஆரம்பிச்சிடும். உதற ஆரம்பித்தோடனே ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னா எங்கேயாவது கொண்டு போய் மோதிடுவாங்க, அல்லது வண்டியில் போய் சிக்கிக்குவாங்க, வாகனம் கனரக வாகனம் இந்த மாதிரியான இதில். அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு இங்கே இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் வண்டிகள் பார்த்துட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா வண்டி ததும்பாது. ஏன்னா அதில் மோட்டார் இருக்கிறதுனால அது எதுவுமே வந்து ஃபியூயல் இன்ஜெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஆற்றலை வெளிப்படுத்தி அந்த ஆற்றலை கொண்டு போய் எந்திரத்தில் கொடுத்து அந்த எந்திரம் இயங்குற மாதிரியான அமைப்பு கிடையாது. அதனால் அதில் அந்த அதிர்வு ததும்ப ததும்பல்கள் இதெல்லாம் இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் வண்டியில் கிடையாது. அதனாலேயே இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையை நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் கருத்து கணிப்பு அல்லது வேறு ஏதாவது ஒரு என்ன சொல்கிறதுன்னா அந்த ஸ்ட புள்ளி விவரங்கள் நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் வண்டி வாங்கின வாங்கினவங்க எங்கேயும் வந்து விபத்தை ஏற்படுத்தியிருக்க மாட்டாங்க. எப்படின்னா அதாவது மனிதர்களை ஏற்படுத்திக்க மாட்டாங்க. ஹீரோ விடா அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் நான் அந்த கம் நிறுவனத்துலேருந்து தான் அந்த ஒரு இது வாங்கினேன். என்ன எலக்ட்ரானிக் வண்டியை விற்பனை அவங்க விற்பனை பண்ணது நான் எனக்கு என்னோடய தேவைக்கு எடுத்தேன். அந்த வண்டியில் என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, அது லிம்ப் ஹோம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை காமிச்சு அது என்ன ஆகும்னா வண்டி சாலையில் நம்ம போயிட்டுருக்கும்போது திடீர்னு வந்து அது ஆஃப் ஆகி நடு ரோட்டில் போனோம்னா நடு ரோட்டில் நின்று ஓரமாக போனோம்னா ஓரத்துலேயே நின்றுரும். அப்போ அந்த ஆபத்து வந்து இங்கே கேரளாலாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த லிம்ப் ஹோம்ங்கிற ஒரு ஆப்ஷன் வந்தபோது அது நடு ரோட்லேயே அது ஆஃப் ஆகி வண்டி நின்று பின்னாடி கனரக வாகனம் வந்து மோதி சில சில பேருக்கு அதாவது உடல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, சிலர் இறந்துருக்காங்கலாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் கிடைக்கல.
ஆனால் அது என்ன ஒரு குறைபாடுனா, அவங்க விற்பனை பண்ண அந்த நிலையத்துலேயே, அந்த ஷோரூம்லேயே வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த சாவியை நீங்கள் முன்னாடி அந்த கைப்பிடிக்கு கீழே மாட்டி தொங்க விடுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது பல இடங்கள்ல என்னென்னா சொல்லலை அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஒரு என்னென்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வண்டி ம மட்டும் இல்லை, எந்த வாகனமாக இருந்தாலும் நம்ம இந்த இது போன்று அந்த விற்பனையாளர்கள் செய்கிறது மிக மிக தவறு. எந்த ஒரு தகவல்னாலும் முழுமையாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சொல்லணும், மறக்கக்கூடாது, தவறக்கூடாது. அது ந நடைமுறையில் ஏதாவது விபத்து ஆயிருந்ததுன்னா அதை தயவுசெய்து அ அரசாங்கம் அதை அதை உற்று கவனித்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். ஏன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வாகனத்தில் நம்ம இப்போ முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். பிற்காலத்தில் நம்ம விபத்துகள் இல்லாத ஒரு சமூகத்தை நம்ம உருவாக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை நமக்கு எப்போவுமே வேணும். இன்னொன்று, நம்ம எலக்ட்ரானிக் நான்காவது சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் வாகனங்கள்லாம் நம்ம போகும்போது அந்த வாகனத்தில் நம்ம செல்லக்கூடிய அந்த பயணம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஒரு என்ன என்ன சொல்கிறதுன்னா, அந்த பெட்ரோல் டீசல் வாகனங்களில் நமக்கு ஏற்படுற களைப்பை விட இதில் குறைவாக தான் இருக்குது. அந்த பெட்ரோல் டீசல் வாகனங்களில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு குழியில் இறக்கி ஏற்றும் போதெல்லாம் வந்து இந்த த முதுகு பகுதி, தண்டுவட பகுதி, ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ ஒரு இருபது, எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்தே நான் சொல்கிறேன், எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சு ஐந்து வருடங்கள் முதுகு வலினால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை நான் கண்கூட பார்த்து பார்த்தது. ஆனால் அந்த ஒரு விஷயம் இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வாகனங்களில் இல்லை. காரணம் என்னன்னா, அதில் கொடுத்துருக்க நம்ம அந்த ஷாக் அப்சர்வர், வைப்ரேஷன் அப்சர்வர், அப்புறம் இன்னொன்று வந்து அந்த மோட்டார் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கனம் எடை இருக்குது. அந்த குறிப்பிட்ட கன எடை என்ன பண்ணுதுன்னா, அந்த அதிர்வுகளை தாங்கிக்குது. அந்த வாகனம் ஒரு குழியில் தெரியாத்தனமாக போய் வேகமாக நம்ம இடிச்சிட்டாலும், இறக்கி ஏற்றிட்டாலும், அல்லது ஒரு ஸ்பீடு பிரேக்கில் ஏற்றி இறக்குனாலும் அது என்ன ஆகுதுன்னா, அந்த அதிர்வுகளை மோட்டாரே வந்து தாங்கிக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பான பயணம் அந்த வாகனத்தில் கிடைக்குது, பெட்ரோல் டீசல் வாகனத்தெல்லாம் விட. அப்போ நமக்கு என்ன, நம்ம இங்கே என்ன நம்ம பார்க்குறோன்னா, நம்ம முன்னாடி காலத்தில் இருந்ததோட இன்னும் சிறப்பான ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் வந்து நம்ம கவனிக்கணும். அந்த விதத்தில் நம்ம எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வாகனங்கள் மிகவே சிறப்பானது. ஏன்னா பத்தாயிரம் கிலோமீட்டர் என்னுடைய வாகனத்தில் நான் இயக்கி ஓட்டியிருக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு இந்த மு முதுகு வலியோ இல்லை முதுகு வலி சம்மந்தமான ஒரு அறிகுறியோ வந்ததில்லை. காரணம் என்னென்னா, அந்த வாகனத்தில் நல்ல தரமான அந்த ஷாக் அப்சர்வர்னு அதிர்வு தாங்கிலாம் வந்து போட்டு அந்த ப அந்த அதாவது அதில் இணைச்சி தயார் பண்ணியிருக்காங்க. அதனால் எனக்கு எந்த ஒரு அசௌகரியமும் அந்த வாகனத்தில் வரல. இதை நம்ம மக்கள்கிட்ட நம்ம தெரியப்படுத்தணும். எந்த ஷோரூமாக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற இந்த காணொலியில் கொடுக்குற தகவல்கள் எல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அஞ்சாவது குறிப்பு என்னன்னா, பெட்ரோல் டீசல் வாகனங்கள் நம்ம காற்றை மாசுபடுத்துறது மாசுபடுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு நம்ம எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வாகனங்களுக்கு நம்ம மாறிட்டோம்னா அதுலேயும் பேட்ரி இருக்கே, பேட்ரி வந்து மண்ணுக்கு போகுதே, மண்ணுக்கு போகும்போது நம்ம அதில் மாசுபடுதே அப்படின்லாம் சொல்கிறாங்க. நமக்கு அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வாகனங்கள்ல நம்ம ஒரு மண்ணுக்கு போகும்போது அதை எங்கே நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணுறோம், நம்ம அதை கொண்டு போய் புதைக்கிறோம் அல்லது மறுசுழற்சி பண்ணுறோம், இது பண்ணுற தகவல்கள் எந்த ஒரு ஷோரூம்னு சொல்லக்கூடிய அந்த வாகன விற்பனை நிலையங்களில் யாரும் சொல்கிறதே கிடையாது. இது சொல்லியிருந்தாங்கன்னா மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு அப்படியா நமக்கு மாசுபடாதா, நம்ம எதிர்கால சந்ததிகள் நல்லபடியாக இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்த என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவங்க குறித்து வச்சுக்கிட்டு எல்லார்கிட்டையும் பேசிட்டு அது எல்லாத்தையும் அவங்களே ஒரு சமூகத்தில் பார்த்துட்டு சரிப்பா இது மின்கலன் பேட்ரி யூஸ் பண்ணுறது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வண்டியில் பிரச்சனைகள் இல்லைப்பா, அந்த மாதிரி மாசுபாடும் இல்லைப்பா, நம்ம பெட்ரோல் டீசல் வாகனங்களில் ஏற்படுற சுற்றுப்புறச்சூழல் மா மாசை விட இது த அதாவது நம்ம சமாளிச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறத மக்கள் படித்தவங்க படிக்காதவங்களுக்கு சொல்லுவாங்க. தாத்தா பாட்டி அப்பா அம்மா இப்படின்னு வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லிக்குவாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. தயவு செய்து தயவு கூர்ந்து மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் இதில் உற்று கவனிக்கவும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதான். அடுத்தபடியாக ஆறாவது குறிப்பு என்னன்னு பார்த்துட்டோம்னா, நம்ம இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வாகனங்களை பயன்படுத்தும் போது சப்தம் வராது. அதாவது சப்தம் அப்படிங்கிறத நம்ம காது கிழிஞ்சு நம்ம அப்படியே தலைவலியை உண்டாக்கி ஒரு மாதிரி வாந்தி எடுக்கிற ஃபீலிங், நாய்ஸியாங்கிற அந்த ஒரு இரைச்சல் பிரச்சனை நமக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வாகனங்களில் கிடையாது. இதனால் என்ன ஆகும்னா, குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிம்மதியாக உறங்குவாங்க. அவங்களுக்கு இந்த வண்டி சத்தத்தினால எந்த பாதிப்பும் இருக்காது. கண்டிப்பாக இந்த சத்தம் அப்படிங்கிறத நாம் எல்லா இடங்கள்லையும் குறைச்சி தான் ஆகணும். அதில் குறிப்பாக இந்த ஒர்க் ஷாப்னு சொல்லக்கூடிய பட்டறைகள் பட்டறைகள் இப்போ எல்லா இடங்கள்லையும் நாடு முழுக்க நாடு முழுக்க இல்லை உலகம் முழுக்க எல்லா இடங்கள்லையும் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகாமையிலேயே வந்து பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு அத்தியாவசியம் ஏற்பட்டுருச்சு. கிரைண்டிங்கு, வெல்டிங்கு, அப்புறம் என்ன என்ன சொல்கிறதுன்னா வந்து நம்ம ஒரு வாகனத்தை தயாரிக்கக்கூடிய ஒரு இடத்துல ஏற்படக்கூடிய சத்தங்கள், அங்கே பணி புரியக்கூடியவங்க அவங்களுக்குமே வந்து காது கேட்கறதுல பிரச்சனைகள் ஏற்பட்டு தான் வருது. ஏன்னா அவங்க அந்த சத்தத்துலேயே உட்காந்து பணிபுரிஞ்சு பணிபுரிஞ்சு அந்த கா சத்தத்தில் காதுலக்குள்ளே போய் காது கேட்காத திறன் அப்போ நான் பணிபுரிகிற இடத்துலையும் இதாக இருக்கு, உண்டாயிருக்கு. அதை மத்திய மற்றும் மாநில அரசுகள் க க சரியாக கவனமாக வந்து நடவடிக்கைகள் எடுக்கணும். ஏன்னா அங்கே வேலை ப பணிபுரியவங்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. அந்த பட்டறைகள்னு சொல்லக்கூடிய ஒர்க் ஷாப் நடத்துகிறவங்களுக்கும் எந்த ஒரு நஷ்டமோ கஷ்டமோ ஏற்படக்கூடாது. நல்லபடியாக அவங்க என்ன பண்ணணும்னா அந்த சத்தம் ஏற்படக்கூடிய விஷயத்துலேருந்து அவங்க வெளியில் வரணும். ஆனால் இது ஏற்கனவே தீர்வு இருக்குது. அந்த தீர்வு என்னன்னு பார்த்துட்டோம்னா அந்த ஒரு இதுதான் அந்த தீர்வு. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா இயர் பிளக்னு சொல்லுவாங்க. இதை நான் ஒரு வருடத்துக்கு முன்னாடி பணிபுரிஞ்ச நிறுவனத்தில் எனக்கு கொடுத்தது. இது பேர் இயர் பிளக்னு சொல்லுவாங்க. இந்த இயர் பிளக் அப்படிங்கிறதுல நல்லா இதை பார்த்துக்கோங்க, பஞ்சு மாதிரி இருக்கும். பஞ்சு மாதிரி இருக்கிறத நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த காதில் நம்ம மாட்டிக்கலாம். இது மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இரைச்சல் சத்தத்தை பூரா எல்லாத்தையும் வடிகட்டிடும். ஆனால் நம்ம சாதாரணமாக பேசுறது கேட்கறது இதனுடைய விஷயங்கள் எதுவுமே வந்து நமக்கு எந்த விதத்தில் தடைப்படாது, அது நல்லாவே கேட்கும். ஆனால் இது என்ன பண்ணும், இரைச்சல் சத்தத்தை வடிகட்டிடும். ஆனால் இதனுடைய விலையே வந்து பார்த்துட்டோம்னா நமக்கு ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். இருபது ரூபாய்க்குள்ளே நம்ம இருக்கக்கூடிய இந்த ஒரு பாதுகாப்பு உபகரணத்தை பயன்படுத்துகிறதே கிடையாது. இந்த நாமக்கல், கரூர் போன்ற மாநகராட்சியில் பேருந்து மற்றும் லாரி பாடி பில்டு பண்ணுறவங்க அப்போ என்ன பண்ணால் இதை பற்றின ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தி இது கட்டாயமாக பயன்படுத்த சொல்லணும். இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு இது என்னென்னா நம்ம பாதுகாப்பு உபகரணம்னா இந்த கையுறை. கையுறை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அதனால் அதனால தான் அதை உங்களுக்கு நான் காமிக்கல. கையுறை அப்படிங்கிறதுல அந்த காட்டன் பருத்தி கையுறை ஒன்று இருக்குது. பருத்தி கையுறை அது என்னன்னா நம்ம கையில் இன்னைக்கு நான் வேலை செய்கிற இடத்த பட்டறை அந்த ஒர்க் ஷாப்லேயும் கூட, இன்னொன்று வே மற்ற பட்டறைகளிலும் சரி, நாமக்கல், கரூர், அப்புறம் என்ன பார்த்துட்டோம்னா மதுரை, இந்த மாதிரியான பகுதிகள், அப்புறம் சிவகங்கை, சிவக குறிப்பாக விவசாயிகளுமே வந்து அந்த பருத்தி கையுறையை வந்து அணிஞ்சிட்டு வேலை செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா யார் பார்த்தாலும் கையில் வெட்டு எல்லாம் கத்தி, அப்புறம் வெட்டு வெட்டுரும்பு அது இதுன்னு பயன்படுத்துகிறாங்க. அதனால் அவங்க காயம் அடைகிறாங்க. இது நம்ம தற்சமயம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் தலைமையான அரசு என்னதான் உற்று நோக்குதுன்னு வந்து எனக்கே தெரியல. இன்னும் கையுறை இல்லாமல் வந்து பணிபுரியிறாங்களே, அதுவும் கடப்பாரை, மும்மட் மண்வெட்டி, அப்புறம் வேற என்ன சொல்கிறது, கொத்து, அது இதுன்னு நம்ம ஏகப்பட்ட உபகரணங்களை அடுக்கிட்டே போகலாம். அப்போ இதை நான் எங்கன்னா எங்கே ஆரம்பிச்சு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வாகனங்களோட பயன்பாட்டில் ஆரம்பித்து இப்போ பாதுகாப்பான சம்மந்தமான இதில் போயிட்டுருக்கேன். ஏன்னா இந்த ஒரு காணொலி சொல்லிட்டேன்னா எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க மேம் அரசாங்கத்தை அரசு தரப்பில். அதனால் இந்த இதில் சொல்லிட்டேன். அப்போ நமக்கு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வாகனங்களில் பார்த்துட்டோம்னா நமக்கு பெட்ரோல் டீசல் வாகனங்களில் நாம் உபயோகப்படுத்தி அதில் பயணம் செய்கிறத விட நமக்கு இது சிறந்தது. ஏன்னா நம்ம அதில் பல வகையான ஒரு நவீன வசதிகளை, பாதுகாப்பு சம்மந்தமான நவீன வசதிகளை அதில் கொண்டு வந்திருக்கோம். இது மக்களுக்கு தெரியாத மக்களுக்கு தயவு கூர்ந்து அரசாங்கம் அவங்க அந்த விற்பனை செய்யக்கூடிய ஷோரூம் மாதிரியான நிலையங்களை வற்புறுத்துங்க. அது சொல்லி முதல்ல அவங்களுக்கு வகுப்புகளை எடுத்து அதுக்கப்புறம் அவங்க அதில் இருக்க நல்ல விஷயங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் விற்பனை பண்ணால் அங்கே சந்தோஷமாக வாங்கிக்குவாங்க. சும்மா வந்து அந்த விற்பனத்தை சதவீதத்தை க அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக போயிட்டு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? திரும்ப அந்த ப பெட்ரோல் டீசல் வாகனங்களுக்கே தான் போவாங்க. பெட்ரோல் டீசல் வாகனங்களும் வந்து இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும், எப்பவும் இருக்கும். அதுவுமே வந்து அழியாது. எல்லாம் ஒன்று வந்துச்சுன்னா இன்னொன்று அழிஞ்சு போயிடும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. எது இன்னைக்கு வரைக்கும் நம்ம பா எவ்வளவோ கா காலகட்டங்களை பார்த்துட்டு வந்துட்டோம். எவ்வளோ தொழில்நுட்பங்களையும் தொழில் அமைப்புகளையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் எதுவுமே அது மறையலை. நம்ம ஒன்றுமே ஒரு இல்லாத ஒரு நிலையிலேருந்து இன்றைக்கி இருக்கிற அதிந நவீன ஒரு தொழில்நுட்ப முறை வரைக்கும் நம்ம வந்தாலும் அது என்ன ஆகும்னா எதையுமே வந்து அழ் அழிச்சிருக்காது. எல்லாமே வந்து நமக்கு ஒரு அனுபவத்தை தான் கொடுக்கும். இது முதல்ல நம்ம வந்து மக்கள் உணரணும். உணர்ந்து இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் வா வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு விஷயத்தில் ஒரு முனைப்பு ஆர்வம் காட்டணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். என்னுடைய காணொலி அதில் சப்ஸ்கிரைபராக இன்னும் ஆகலை அப்படின்னா அதை செய்து ச சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. ஏன்னா என்னுடைய காணொலியில் நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டாவோ அல்லது கே காதில் கேட்டு வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். நீங்களும் சமூகத்தை சமூக சீர்திருத்துற மாதிரி உங்களால் வேணால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பங்களிப்பு கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கறதுக்கான ஒரு நடவடிக்கைகளை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ என்ன ஆகும்னா உ நீங்கள் நாலு பேர்கிட்ட சொல்லுவீங்க. அவங்க அப்படியே இது அப்படியே எப்படி சொல்கிறதுன்னா ஒவ்வொருத்தருக்கா போய் அந்த நம்ம ச சமூகத்தில் நம்ம நாட்டில் ஒரு விபத்து அப்படிங்கிறதே இல்லாமல் போய் நம்ம ஒரு நலமோடு வாழலாம். அதே சமயம் இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கருத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா, முரண்பாடு கருத்துக்கள் அல்லது நேர்மறையான கருத்துக்கள் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் பதிவிடுங்க. கண்டிப்பாக அதை நான் என்னோடய தரப்பில் நான் பகிர்ந்து பார்க்குறேன். அடுத்தபடியாக உங்கள் இந்த காணொலி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் யார் யாரெல்லாம் இந்த காணொலி வந்து பார்க்கறதுக்கு உகந்தவர்கள், ஏற்றவர்கள் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அவங்களுக்குலாம் இதை ஷேர் பண்ணி வைங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட ஒரு சமூக ந ஒரு நல நலன் கூடிய ஒரு கருத்துக்களோடு உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.